ஏன் நானும் நீங்களும் தேவனுடைய நல்ல செய்தியை குறித்து வெட்கப்படக்கூடாது என்று சொன்னால், மற்றவர்கள் கேள்விப்பட்டு, இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, இயேசுவினுடைய நல்ல செய்தியை குறித்து கேள்விப்பட்டு இயேசுவை விசுவாசித்து தொழுது கொள்வதற்கு, அவரை இரட்சகராக தங்கள் தெய்வமாய் ஏற்றுக்கொள்வதற்கு நானும் நீங்களும் இயேசுவை குறித்து, இந்த நல்ல செய்தியை குறித்து சொல்வதற்கு வெட்கப்படக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே நான் வெட்கப்படுவேனா இருந்தால், இதிலே சொல்லப்பட்டது போல தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் சொல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவான்? சொல்லா இயேசுவை குறித்து சொல்லாவிட்டால் அவர்கள் எப்படி கேள்விப்படுவார்கள்? கேள்விப்பட்டால் தான் விசுவாசிப்பார்கள், விசுவாசித்தால் தான் தொழுது கொள்வார், இரட்சகராக தங்களுடைய தெய்வமாய் ஏற்றுக்கொள்ள. தான் பதிமூன்றாவது வசனம் சொல்லு, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்ப அப்ப அவன் விசுவாசித்து தொழுது கொண்டா அவன் ரட்சிக்கப்படுவான்.